என் முற்பிதாக்களுக்கு ஆயிரம் நாமங்கள் இருந்திருக்கலாம், என் முற்பிதாக்களுக்கு ஆயிரம் நல்ல பெயர் இருந்திருக்கலாம், ஆனால் என் சந்ததி என் பெயரினால் அழைக்கப்படும். ஆமென் சொல்லுங்களேன். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த விசுவாசம் இருந்தா தேவனிடத்துல சொல்லுங்க, ஆண்டவரே உமக்கு பிரியமானது செய்யுங்க. ஆமென் சொல்லுங்களேன். ஆமென். உமக்கு பிரியமானது செய்யுங்கப்பா. நீ என்ன புடுங்கினா புடுங்குங்க, நட்டுனா நட்டுங்க, உம் சித்தத்துக்கு என்ன என்ன செய்யற? ஆமென். தேவன் பிடுங்கும் போது வலிக்கும். என்னையும் பிடுங்கினார் ஒரு நாள், வலிச்சது. ஐயோ ஆண்டவரே, எப்பா திடீர்னு புடுங்குறீர் இங்க இருந்து, என்ன பண்ணுவேன்? அவர் சொன்னார், மகனே, இனி உன்னை நான் நட்டுவேன், நான் உனக்கு நீர் பாய்ச்சுவேன், நான் உன்னை வளர்த்துவேன், நான் உன்னை உருவாக்குவேன், உன் மூலமாய் உன் சந்ததி அறியப்படும்படி அநேகருக்கு வாசம் வீசுகிற சந்தன மரமாய் நான் வைப்பேன். இது தேவன் தன் பிள்ளைகளுக்கு தருகிற அடையாளம். ஆமென் சொல்லுங்களேன். இது எல்லாருக்கும் கிடையாது. எல்லாரும் அதான் சங்கீதக்காரன் சொல்றான், தாயின் கருவில் இருக்கும்போது உம்முடைய கண்கள் என்ன கண்டதே, என் எலும்புகள் விசேஷ வினோதமாய் உருவாவதற்கு முன்னமே நீர் என்னை அறிந்திருக்கிறீர். நான் சொல்றேன், உங்களை பத்தி எனக்கு தெரியாது. என் தாயின் இரு கருவில் இருக்கும்போது என் கருவை அவர் கண்கள் கண்டது. ஆமென் சொல்லுங்களேன். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இந்த எலும்புகள் விசேஷமாய் உருவாவதற்கு முன்னமே லித்துனி மன ராஷிட ரபலா, தேவனுடைய ஆலயத்தில் நின்று கரங்களை உயர்த்தி சொல்லுகிறேன், இந்த எலும்புகள் விசேஷ வினோதமாய் உருவாவதற்கு முன்னமே என் சேனைகளின் கர்த்தரால் காணப்பட்டது. அவர் என்னை நீர் பாய்ச்சுகிறார், என்னை வளர செய்கிறார், என்னை நாட்டுகிறார். என் சந்ததி என் பெயரை கொண்டு அழைக்கப்படும்படி தேவன் என்னில் மகிமைப்படுகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. இது எல்லாருக்கும் அல்ல. Not for everyone, not for everyone. எந்த மனுஷன் தேவனை சார்ந்திருக்கிறானோ, எந்த மனுஷன் தேவனிடத்தில் தன்னை ஒப்பு கொடுக்கிறானோ, தேவன் அவனுக்கு தருகிற பாக்கியம். ஆமென் சொல்லுங்க.